சிவராத்திரி அன்னைக்கு ஒரே ஒரு முறை நமசிவாய அப்படின்னு சொல்ல துவங்கிட்டாலே உங்கள் வீட்டில் உள்ள வறுமை நீங்க துவங்கும். ஓம் குரு சிவாய நமக.
மகா சிவராத்திரி நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவன் அருளை பெறுங்கள்.
நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் தருவதில் சிவபெருமானுக்கு ஈடோ இணையோ கிடையாது. ஓம் ஹ்ரீம் நம சிவாய. அந்த பரமேஸ்வரனை, அந்த ஈஸ்வரனை நாம் வணங்கிவிட்டால் நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகள் நிறையாக நன்மையாக மாறத் துவங்கிவிடும். அதனால தான் சிவபெருமானுக்கு என்னன்னா மகாதேவன் அப்படின்னு பேர் உண்டு. மோட்சம் எனும் சித்தியை தரக்கூடியவர் அவர் இடுகாட்டிலே இருக்கிறார். அந்த சிவபெருமான் பயணம் செய்யக்கூடியது என்ன? அந்த நந்திகேஸ்வரர் காளை என்று சொல்லக்கூடியது ரிஷபராசியின் வடிவம். திருவாதிரை நட்சத்திரத்திலே ஆடிக்கொண்டிருப்பவர் நடராஜனாக, கையிலே அவிட்டம் என்ற உடுக்கையை அடித்து கொண்டிருப்பவர் சிவனுக்கு நீங்க மஞ்சள் கலந்த நீரால் அபிஷேகம் செய்ய துவங்குங்கள். ஏதோ ஒரு எதிரியால் வரக்கூடிய தீங்குகள் அகலுவதற்கெல்லாம் முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு காலகட்டம். அருள் விளக்கே அருட்சிவமே அருட்சோதி சிவமே.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Pre-book now.
மகா சிவராத்திரி நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவன் அருளை பெறுங்கள்.
வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே aanmeega glitz நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இந்த சிவராத்திரி உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மிக பெரும் மாறுதலை கொண்டு வரப்போகிறது என்றால் மிகையாகாது. ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியின் பேரருட்கருணையுடன் மீண்டும் மிகவும் பலன் தரக்கூடிய பரிகாரங்களுடன் பேசத் துவங்கியிருக்கிறேன். ஐயா, வருடந்தோறும் சிவராத்திரி வருகிறது, நாங்களும் இரவு முழுவதும் கண் விழித்து கொண்டிருக்கிறோம். எனினும் எதிர்பார்த்த அளவு வாழ்க்கையிலே ஒரு மாற்றங்கள் நிகழவில்லையே என்று கண்ணீருடன் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அடியேன் சிவராத்திரிக்கு என் குருநாதர் சொல்லி தந்த வகையிலே பல்வேறு வழிபாட்டு முறைகள். ஐயா, இந்த வழிபாட்டு முறைகளை நீங்கள் ஆலயம் செல்லணும்னு கூட தேவை கிடையாது. ஏனென்றால் அடியேனுக்கு தெரியும், எங்கோ வெளிநாட்டிலே இருக்கிறீர்கள் அல்லது வேலை பளுவால் இருக்கிறீர்கள், கோயிலுக்கு செல்லுவதற்கு கூட நேரமில்லை. வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் இப்பொழுது உங்களை வந்தடைகிறது.
முதலிலே இந்த சிவராத்திரி அப்படின்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதை கிருஷ்ண சதுர்தசி அப்படின்னுவாங்க. அமாவாசை வரப்போகுது, இருள் வரப்போகிறது. அந்த இரு முழுமையான இருளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு நாள். இந்த இரவு வரக்கூடிய நேரத்திலே உங்கள் ராசி கட்டத்தில் நான்குமே திதி சூனியமாக இருக்கும். அப்படின்னா என்னன்னா மிதுனம், கன்னி, தனுசு மற்றும் மீனம் என்று சொல்லக்கூடியது. உங்கள் வீட்டிலேயே வீட்டுக்கு நாலு கார்னரும் முக்கியங்க. அந்த நாலு கார்னர்ஸும் இருந்தால்தான் ஒரு வீடு, ஒரு இல்லம், ஒரு ரூம் ஸ்டெடியாக நிற்கிது. அது நாலுலேயுமே ஏதோ ஒரு வீக்னஸ் இருக்கும் பொழுது அது போன்ற நேரத்திலே அதை வலிமைப்படுத்துவதற்கு இருப்பதிலேயே மிக மிக வலிமையானவனாகிய அந்த பரமேஸ்வரனை, அந்த ஈஸ்வரனை நாம் வணங்கிவிட்டால் நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகள் நிறையாக நன்மையாக மாறத் துவங்கிவிடும். அதனால தான் சிவபெருமானுக்கு என்னன்னா மகாதேவன் அப்படின்னு பேர் உண்டு. அதாவது எத்தனையோ தேவர்கள் இருக்கலாம், அனைவருக்கும் அவன் தலைவனாக இருக்கிறான். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் சிவபெருமான் எங்கே இருக்கிறார்? சகல சித்துக்களையும் தரக்கூடியவன், மோட்சம் எனும் சித்தியை தரக்கூடியவர். அவர் இடுகாட்டிலே இருக்கிறார். அவரை சுற்றி பூத பிரேதங்கள், பிசாசுகள் என்று யார் சென்றாலும் வரத்தை வாரி தருகிறார். அப்போ சிவபெருமான்கிட்ட மட்டும் நீங்கள் நல்லவரா கெட்டவரா அப்படின்லாம் பார்க்கறதில்ல. நம்ம பிள்ளை இவன், இவனுக்கு மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு தருவோமே, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் தருவதில் சிவபெருமானுக்கு ஈடோ இணையோ கிடையாது. அந்த சிவபெருமான் பயணம் செய்யக்கூடியது என்ன? அந்த நந்திகேஸ்வரர் காளை என்று சொல்லக்கூடியது ரிஷபராசியின் வடிவம். ரிஷபம் என்றாலே பெரும் பொருள், பணம் என்பதெல்லாம் குறிக்கக்கூடியது. இப்போ சிவபெருமான் என்று சொல்லக்கூடியவர் திருவாதிரை நட்சத்திரத்திலே ஆடிக்கொண்டிருப்பவர் நடராஜனாக, கையிலே அவிட்டம் என்ற உடுக்கையை அடித்து கொண்டிருப்பவர். அவிட்டம் என்றால் தவிட்டுப்பானையும் தங்கமாகும்னுவாங்க. அப்போ என்னன்னாங்க, சிவராத்திரி அன்னைக்கு ஒரே ஒரு முறை நமசிவாய அப்படின்னு சொல்ல துவங்கிட்டாலே உங்கள் வீட்டில் உள்ள வறுமை நீங்க துவங்கும். இது சத்தியமான வார்த்தை. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு வகையிலே குருவும் சனீஸ்வரரும் இணைந்திருந்தால் அதை பிரம்மஹத்தி தோஷம் என்று சொல்லுவாங்க. அது என்னங்க பிரம்மஹத்தி தோஷம்? உதாரணமாக உங்களுக்கு ஒரு காஃபி பொடி போட்டு சொல்லி சொல்லித்தராங்க, ஒரு காஃபி போட, அவரை நீங்கள் அவமதித்தாலும் அது ஒரு பெரிய தோஷம். ஏனென்றால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறனை கொண்டு வந்த பிரம்மன் உங்கள் ஆசிரியர். இந்த தப்பை எல்லாருமே பண்ணுறோங்க. ஸ்கூல் படிக்கும்போது ஏதோ வாத்தியாரை கிண்டல் அடிச்சிடுறோம். அவர் மனசு வருந்தலைனாலும் அந்த கர்மா பிற்காலத்தில் நமக்கு ஏதோ ஒரு வகையிலே தடையை தடங்களை தந்து விடுகிறது.
அதுபோல் அவதிப்படுபவர்கள் உங்கள் வீட்டிலேயே ஒரு சிறிய சிவலிங்கத்தை வாங்கி வச்சுக்கோங்க. சிவனுக்கு நீங்கள் மஞ்சள் கலந்த நீரால் அபிஷேகம் செய்ய துவங்குங்கள். ஓம் குரு சிவாய நமக, ஓம் குரு சிவாய நமக. அது அவருக்குள் இருக்கக்கூடிய குரு எனும் தன்மையை வெளிப்படுத்தும். நீங்கள் கொஞ்சோண்டு மஞ்சள் தண்ணியில் கலந்து அவருக்கு ஒரு அபிஷேகத்தை செய்ய துவங்குங்கள். உங்கள் ஜாதகத்தில் இந்த குரு மற்றும் சனீஸ்வரர் சேர்ந்திருக்கக்கூடியதான அந்த நெகட்டிவ் எஃபெக்ட்ஸை தீர்த்து விடும். இயன்றவர்கள் ருத்ராட்சத்தை குருவும் சனியும் சம்பந்தப்பட்டிருந்தால் தங்கத்தில் வாங்கி அணிந்து கொள்ளலாம். அதே உங்கள் ஜாதகத்தில் சந்திரனும் சனீஸ்வரரும் சம்பந்தப்பட்டிருந்தால், இப்போ ஏழரை நாட்டு சனி அப்படின்றாங்க, இல்லைன்னா அஷ்டமத்தில் வந்துட்டாருன்றாங்க, கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி ராசியில் இருந்தாலும் சரி, அப்படியெல்லாம் அவதிப்படக்கூடியவங்க என்னங்க செய்யலாம்? சிறிய பன்னீர் பாட்டில், அந்த பன்னீரை வாங்கி உங்கள் வீட்டிலேயே ஒரு சிறிய லிங்கம், சிவபெருமானது லிங்கத்தை வாங்கி நீங்களே ரெண்டு பேப்பர் கப்பை வச்சுட்டு கூட அவர் மேலே ஓம் ஹ்ரீம் நம சிவாய, ஓம் ஹ்ரீம் நம சிவாய அதை சொல்லி அப்படியே பன்னீரை ஊற்றி பாருங்க ஐயா. உங்கள் ஜாதகத்திலே சூரியன் சனி சேர்க்கை இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்திலே சந்திரன் மற்றும் சனீஸ்வரர் ஏதோ ஒரு வகையிலே சம்பந்தப்பட்டிருந்தாலும் சரி, பெரிய ரிலீஃபை கொடுத்துருவார். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கும் இப்போ இருக்கக்கூடிய நேரத்தில், ஏன்னா சனீஸ்வரர் நீங்கள் சிம்மத்திலிருந்து பார்த்தால் ஆறாம் இடமாகி விடுவார், சஷ்டாஷ்டமம் நம்ம மகரத்துக்கு பார்த்தால். அதே போல் கடகத்துக்கும் நம்ம கும்பத்துக்குமே அதே காம்பினேஷன் வரும். இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் அப்பா எங்களால் ஒரு துன்பத்தை தாங்க முடியல அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கிறவங்க மறவாமல் இந்த சிவராத்திரியை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த சிவராத்திரி உங்களுக்கானது. ஐயா, நான் பார்ட்னர்ஷிப்பில் ஏமாந்துட்டேன், எனக்கு ஏதோ ஒரு வகையிலே பெரும் பொருள் வர வேண்டும், நான் எப்படியான ஒரு சிக்கட்டிலேருந்து தப்பிச்சிடணும்னு சிலர் இதை கேட்டுட்ருப்பீங்க. என் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிஜ அனுபவம். என்னை நாடி ஒரு நண்பர் வருகிறார் வெளிநாட்டிலிருந்து. பெரும் பொருளாதார நஷ்டத்தில் இதுலேருந்து நான் விடுபடவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையிலே என்னை அணுகினார். நான் அதே போல் சிவராத்திரிக்கு நேரம் உடனே சொன்னேன், சிவராத்திரி என்று சொன்னால் அது சதுர்த்தசி, அன்று விஷ்டீகரணம் என்று சொல்லக்கூடிய விஷகரணம் ஓடக்கூடிய நேரம், எதிரியை வெல்லக்கூடியதற்கு, ஏதோ ஒரு எதிரியால் வரக்கூடிய தீங்குகள் அகலுவதற்கெல்லாம் முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் வள்ளல் பெருமான் அருளிய அந்த இதில் ஆறாம் திருமுறையில் முப்பத்தி ஏழுன்னு நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா அருள் விளக்க மாலைன்னு வரும். அருள் விளக்கே அருட்சிவமே அருட்சோதி சிவமேன்னு ஒரு பாட்டு வரும். நீங்கள் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஆறாம் திருமுறையில் அருள் விளக்க மாலைன்னு வரும். அதில் முதல் பாட்டு ஒரு ஆறு வரி எட்டு வரி இருக்கும். யான் செய்மொழி ஏற்றருளேன்னு முடியும். அந்த பாட்டை நீங்கள் கூகுள் செஞ்சால் எடுத்துடலாங்க. அருள் விளக்கே அருட்சுடரே அருட்சோதி சிவமேன்னு துவங்கி யான் செய்மொழி ஏற்றருளே, அந்த பாடலை எடுத்து ஒரு இந்த சிவராத்திரி அன்னைக்கு ஒரு மூணு தடவை படித்து பாருங்க. எப்பேற்பட்ட பொருளாதார தடங்களாக இருந்தாலும் சரிங்க, அது இமீடியட்டாக நீங்குவதை அனுபவத்திலே உணரலாம். மேலும் இந்த சிவராத்திரி தொடங்கி சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் ஒரு பச்சை கலர் பேனா வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பச்சை கலர் பேனா வாங்கிட்டு ஒரு ஒயிட் ஏ ஃபோர் ஷீட்டு, இது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். அது இந்த பரிகாரம் இந்த வருடம் கட்டாயமாக பலிக்கும். காரணம் என்னன்னாங்க, இந்த பரிகாரம் ஸ்ரீ சுகர் அருளிய பரிகாரம். இதில் நான் பயன்படுத்த சொன்னது பச்சை நிற பேனா. பச்சை நிறம் என்பது கிளியின் நிறம், பச்சையை குறிக்கக்கூடியது. மேலே இப்படி ஒரு முக்கோணம், கீழே இப்படி ஒரு முக்கோணம் போட்டிங்கன்னா உங்களுக்கு அருகோணம் வந்துடும். அந்த முருகனுடைய அருகோண சக்கரம் வந்துவிடும். ஒரு பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. அந்த அருகோண சக்கரத்துக்கு நடுவிலே சிவபெருமானின் சிறிய ஒரு பொன்னிறமான லிங்கம் அப்படியே ஜோதி வடிவமாக இருக்கிறதா மனசில் கற்பனை பண்ணிக்கோங்க. நிஜமாக வாங்கியெல்லாம் வைக்க தேவையில்லை, கற்பனை பண்ணிக்கோங்க. கற்பனை பண்ணிக்கிட்டு ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷிக்கு மூணு தடவை நன்றி சொல்லிடுங்க. ஓம் ஸ்ரீ சுகர், ஓம் ஸ்ரீ சுகர், ஓம் ஸ்ரீ சுகர்னு. ஏன்னா இதை சொன்னது ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி, அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிடுங்க. சொல்லிட்டு ஏதோ ஒரு கோரிக்கை வைக்கணும், எக்கச்சக்கமான கோரிக்கைகள் வைக்கக்கூடாது. இந்த சிவராத்திரி திருவோணத்தில் வருது, ஏதோ உங்களுக்கு நியாயமான கோரிக்கைன்னு ஒன்று படும் இல்லைங்களா, அந்த கோரிக்கையை வச்சுக்கோங்க. நூற்றி எட்டு முறை சொல்ல இயலாவிட்டாலும் ஒரு இருபத்தி ஏழு தடவையோ ஒன்பது தடவையோ ஓம் நம சிவாய. மேலும் இந்த பஞ்சாட்சரத்தை சொல்ல அதிக சுத்தபத்தமெல்லாம் பார்க்க வேண்டாங்க. எப்படியா இருந்தாலும் சொல்லலாம், எல்லோரும் சொல்லலாம், எல்லா வயதினர்களும் சொல்லலாம். அப்படி சில நாட்கள் வெளியூர் செல்கிறேன் சொல்ல முடியலைன்னா செல்போன்லேயான நூற்றி எட்டு தடவை அந்த பஞ்சாட்சரத்தை ஓம் நம சிவாய மந்திரத்தை ப்ளே பண்ணிடுங்க. ஏதோ ஒரு டைமிங்கில் இருபத்தோரு தடவை. அப்போது அந்த பஞ்சாட்சரத்தை ப்ளே செய்யும் பொழுது அந்த ஏ ஃபோர் பேப்பரில் நடுவிலே அங்கே சிவபெருமான் இருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். எனினும் ஒருவேளை இந்த பேப்பர் தொலைஞ்சிருச்சுன்னா கவலைப்பட வேண்டாம். மீண்டும் ஒரு வெள்ளைத்தாளை எடுத்து அதே போல நான் சொன்னதை போல இருபத்தோரு நாட்கள் நீங்களே கையில் வரைகிற எந்திரத்துக்கு சக்தி அதிகங்க. ஒன்றும் இல்லை, நான் சொன்னது ஒரு சாதாரண அருகோணம். உங்களுக்கு என்ன சைஸ் பிடிக்குதோ அந்த சைஸில் சின்னதாக பேப்பரில், சாதாரண பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க.
நீங்கள் இருபத்தி ஓரு நாட்கள் இந்த நமசிவாய மந்திரத்தை நீங்கள் சொல்ல முடியாட்டியும் பரவாயில்ல, உங்கள் வீட்டு செல்ஃபோனில் ப்ளே பண்ணிடுங்க. பெரும் மாறுதல்கள் கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரும் நன்மையை தருவார். இது என்ன கணக்குன்னா, அந்த மகா சிவராத்திரி முடிந்து இருபத்தோராவது நாளில் அந்த ஹோலி பண்டிகைக்கான விஷயங்கள்லாம் துவங்கிடும். அது வந்து எப்படின்னாங்க, ஒரு பாயிண்ட் மாதிரி, ஒரு ட்ரிகர் பாயிண்ட் மாதிரி வானமண்டலத்தில் மிக பெரும் நன்மைகள். காரணம் என்ன? தற்பொழுது சூரியன் மற்றும் சனீஸ்வரர் எங்கே இருக்காங்க? சூரியனும் சனீஸ்வரரும் கும்பத்தின் வீட்டிலே இருக்கிறார்கள். மீண்டும் சனீஸ்வரர் தன் வீட்டிற்கு வருவதற்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே ஆயிருங்க மகரத்துக்கு வரத்துக்கே. காரணம் என்ன? சூரியன் சனி சேர்க்கை அவரது சனீஸ்வரர் வீட்டிலே நடப்பதற்கு இனி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகும். அதற்கு முன்பு ஏற்படக்கூடிய மகா சிவராத்திரி இதுதான். இதிலே நடுவிலே புதனும் அங்கே சம்பந்தப்பட்டிருக்கிறார். சூரியன் என்று சொல்லக்கூடியவர் துவஷ்ட ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அருளக்கூடிய ஒரு உன்னத நிலையிலே இருக்கக்கூடிய மாதம் இந்த மாசி மாதம், இந்த சிவராத்திரி. இந்த நேரத்தில் நான் சொன்னதை போல ஒரு இருபத்தோரு நாள் இந்த ஓம் நமசிவாய அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சாட்சரத்தோடு நீங்கள் ஃபைன் டியூன் ஆயிட்டீங்கன்னா, எப்போவுமே தெரிஞ்சுக்கோங்க, சிறிய மந்திரத்துக்கு வலிமை அதிகம். அளவில் கீர்த்தி என்ன சொல்லுவாங்கன்னா, மூர்த்தி சிறிதெனினும் கீர்த்தி பெரிதுன்னுவான். பஞ்சாட்சரத்தோட மகிமை மிக மிக அதிகம். அதே போலங்க உங்கள் நன் பசங்க சரியாக படிக்கலை அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னு சொன்னால், சிவராத்திரி அன்னைக்கு ஒரு ருத்ராட்சத்தை வாங்கி, பஞ்சமுக ருத்ராட்சமாக இருக்கணுங்க, அதை வாங்கி அவங்களுக்கு அணிவிச்சிருங்க. அந்த பஞ்சமுக ருத்ராட்சத்தை அணிவித்து விட்டால் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஐந்துனா என்னங்க, புதன் இருக்கிறது, சூரியன் சனி சேர்க்க பஞ்சமுக ருத்ராட்சத்தை வாங்கி சாதாரண கயிறுல வாங்கி கட்டி விட்டுருங்க. ஏங்க என் பையன் எல்லா சில கெட்ட பழக்கமெல்லாம் இருக்குது, கட்டிக்கலாமான்னு கேட்டான் அப்படின்னா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சிவபெருமான் எதையும் பார்ப்பது கிடையாது. இன்ஃபேக்ட்டு உடம்பு முடியலைன்னா தான் அங்கே மருந்து தேவைன்னுவாங்க, கரெக்டுங்களா? உங்கள் பையனுக்கு சில கெட்ட நண்பர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவருக்கு தான் ருத்ராட்சம் முக்கியமாக தேவை. ஒரு பஞ்சமுக ருத்ராட்சத்தை வாங்கி வைத்திருங்கள். அந்த புதனின் சக்தி என்ன பண்ணும்னா, உங்களுக்கு அவர்கிட்ட இருக்கக்கூடிய தீய நண்பர்களை விலக்கிருங்க. மேக்சிமம் தீய நண்பர்கள் விலக துவங்கி விட்டாலே அவர் தன்னோட ட்ராக்கில் அவருடைய புதனை கெடுக்கக்கூடிய விஷயங்களை விலக்கி விலக்கிவிடும். அவர் கல்வியிலே அவர்கள் மேம்பட துவங்கி விடுவார்கள். ருத்ராட்சத்துக்கு எந்த விதமான ரூல்ஸும் கிடையாது. அனைவருமே இங்கே கண்டமாலையாக அணியலாம் என்றெல்லாம் கூறப்பட்டிருக்கிறது. அது ஒன்றுங்க.
எனினும் திருமணமானவர்களுக்கு ஆறுமுகம் சற்று சிறப்பு. ஏன்னா ஆறுமுகம்னு சொல்லிட்டா அது சுக்கிரனுடைய ஒரு பவர். அப்போது இன்னைக்கு பார்க்குறீங்க சிவராத்திரி வரப்போகுது, ஒரு ஆறுமுகத்தை வாங்கி மனசார அணிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் ஏதோ ஒன்று ஒரு சக்கல் ஒரு சச்சரவு இருந்தாலோ, இல்லைன்னா எனக்கு ஒரு அளவுக்கு வண்டி வாகன வசதிகள் வேணும் அப்படின்னு உங்களுக்கு தோணினாலோ, ஏன்னா அதுக்கு சுக்கிரன் தான் காரகத்துவம். ஒரு ஆறுமுக ருத்ராட்சத்தை சிவராத்திரி அன்றி வாங்கி உங்கள் வீட்டிலேயே நீங்கள் இப்போ உங்கள் சாமி படத்தை முன்னாடி வச்சு வணங்கி உங்கள் முன்னோர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அணிஞ்சுக்கோங்க. ஏன்னா எல்லாராலும் ஆலயத்திற்கு சென்று வர முடியும் என்றெல்லாம் சொல்ல முடியாது. நீங்களே வீட்டில் மனசார ப்ரே பண்ணால் அது கூடுதல் நன்மையைத்தான் தரும். நீங்களே வீட்டில் ஒரு சிறிய சிவலிங்கத்தை வாங்கி வைத்து கொள்ளுங்கள். அவ்வப்போது அபிஷேகம் செய்யுங்கள். இறைவனுடன் பேசி பழகுங்கள். சிவராத்திரி முதல் தினமும் ஒரு பத்து நிமிஷம் சிவானே நீதான்ப்பா என்னோட அப்பா, எனக்கு உதவுங்கப்பா அப்படின்னு பேசி பழகுங்க. எப்பொழுது நீங்கள் பேச துவங்குகிறீர்களோ அவன் கேட்க தயாராக இருக்கான். எப்படா நம்ம பையன் கூப்பிடுவான், எப்படா நம்ம பொண்ணு கூப்பிடுவான், இவனுக்கு நம்ம உதவணுமே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் காத்து கொண்டிருக்கிறான், பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த சிவராத்திரி முதல் உங்கள் வாழ்க்கையிலே அவர் வந்துவிட்டார், பலம் தரப்போகிறார், நலம் தரப்போகிறார். சிவ சிவ.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Pre-book now.
மகா சிவராத்திரி நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவன் அருளை பெறுங்கள்.